தம்பி விஜய் கட்சியில பயணிக்கிறேன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா அதெல்லாம் கிடையாது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மதிப்பிற்குரிய தலைவர் தம்பி விஜய் அவர்களை சந்தித்து பொன்னாடை அணிவித்து நீயும் முதல்வராகலாம் என்கிற புத்தகத்தை கொடுத்து தவெகவில் இன்று என்னை நான் இணைத்து கொண்டேன்.
இல்ல சார், நம்ம வந்து அமமுகல இருந்து விலகும் போது நம்ம ஒரு காரணம் சொன்னோம், அந்த கட்சியோட பேர்ல வந்து திராவிடம் இல்ல, அது எப்படி நான் வந்து அந்த கட்சியில பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு கேள்வி எழுப்பிட்டு வந்தோம். இப்ப தமிழக வெற்றி கழகத்திலயும் திராவிடம் அப்படின்னு பேர் இல்ல அப்படின்னும் போது நம்ம வந்து அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சு சமீப நாட்களாக பேசிட்டு இருக்கிறது ஒரு முரணா இல்லையா சார்?
ஆமா மக்கள் முன்னேற்ற கழகத்துல அண்ணாவும் இல்லை திராவிடமும் இல்லைன்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்தேன். ஆனா தம்பி விஜய் கட்சியில பயணிக்கிறேன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா அதெல்லாம் கிடையாது.
சோ வருங்காலத்துல தவெகல ம்
அவரை பெரியார் பெரியாரை ஏற்றுக்கொண்டார், அண்ணாவை அங்கீகரிக்கிறார், அதுதான் மகிழ்ச்சி.
ம்
இதை தினகரன் செய்யல, இதுவரைக்கும் செய்யல, இனியும் செய்ய மாட்டாரு.
சோ தவெகல வந்து Nanjil sampath வருங்காலத்துல பயணிக்க மாட்டார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
எனக்கு அப்படி ஒரு நோக்கம் இல்லை. நான் என்ன இனி எவ்வளவு நாள் உயிரோடு இருக்க போறேன்? அதனால நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உலவிக் கொண்டிருக்க வேண்டும் என்று கருதுகிறேன். நான் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது உயிர் பிரிய வேண்டும் என்று கருதுகிற நான் பேச வேண்டும் என்பதை தவிர எனக்கு வேற நோக்கம் இல்லை. இன்னொரு கட்சியில சேர்ந்து அரசியல் செய்யவும் எனக்கு வலிமை இல்லை. அதனால நாளைக்கு அம்பேத்கரை பற்றி பேச வாங்கன்னு தம்பி விஜய் கூப்பிட்டா போவேன். நான் திமுக வெல்ல வேண்டும் என்று விரும்புகிறவன். நான் ஏழாவது முறையாகவும் அண்ணன் ஸ்டாலினை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காக உழைக்கிறவன் நான். அதற்காகவே ஊர் சுற்றி உரத்த குரலில் முழக்கமிடுகிறவன் நான். யாருக்கு இல்லாத ஒரு மாஸ் அவருக்கு வருகிறது என்பது அவருடைய பொது கூட்டங்கள்ல அவர் நிரூபிச்சு காட்டிட்டார். தமிழ்நாட்டு வரலாற்றுல இது ஒரு புதிய அத்தியாயம். அதை தம்பி விஜய் தொடங்கி வச்சிருக்கிறார். அதனால அவருடைய உழைப்பை என்பதை விட அவருக்கு வருகிற கூட்டத்தை, அந்த கூட்டத்துக்கு இருக்கிற நாட்டத்தை இத Nanjil sampath உள்வாங்கிக் கொள்கிறேன். ஆகவே தமிழ்நாடு அரசியலில் புதுசா இருக்கேன்னு நினைக்கிறேனே தவிர திமுகவை சீண்ட வேண்டும் என்பதோ திமுகவை காயப்படுத்துவதோ என்னுடைய நோக்கம் அல்ல. பெரியார் அண்ணா கொள்கைகளை பேசி கல்லறைக்கு போகிற கடைசி நிமிட வரையில வாழ வேண்டும் என்பதுதான் என் திட்டம். அந்த திட்டத்துல எந்த பின்னடைவும் எனக்கு வராது, காலம் என்னை கைவிடாதுன்னே நான் நம்புகிறேன்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மதிப்பிற்குரிய தலைவர் தம்பி விஜய் அவர்களை சந்தித்து பொன்னாடை அணிவித்து நீயும் முதல்வராகலாம் என்கிற புத்தகத்தை கொடுத்து தவெகவில் இன்று என்னை நான் இணைத்து கொண்டேன். ஆறாண்டு காலம் எந்த அரசியல் கட்சியிலும் என்னை இணைத்து கொள்ளாமல் திராவிட இயக்கத்தின் சொற்பொழிவாளர் என்று சொல்லி பெரியார் அண்ணா லட்சியங்களை பேசி வந்த நான் இன்றைக்கு தவெகவில் இணைத்து கொண்டு நாடு முழுக்க தவெகவினுடைய ஒரு பிரச்சாரகனாக பவனி வர தம்பி விஜய் என்னை அனுமதித்திருக்கிறார். என்னை பார்த்த நிமிடத்தில் நான் உங்கள் ஃபேன் என்று சொல்லி அவர் சொன்ன நிமிடத்தில் நான் மெய்சிலிர்த்து போனேன். இப்படி ஒரு அங்கீகாரத்தை தம்பி தருவார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நான் திமுகவாகவே பிறந்தவன். என்னுடைய பெயர் சம்பத், என்னுடைய அண்ணன் பெயர் கருணாநிதி, என்னுடைய தம்பியின் பெயர் ஸ்டாலின். நான் பயின்ற தென் திருவிதார் இந்து கல்லூரியில் மாணவர் திமுகவை தொடங்கியவன்.